ஒரு காட்டில் பல மிருகங்கள் வசித்து வந்தன. அங்கு வசித்து வந்த முயலுக்கு கர்வம் அதிகம். அது நான்தான் இக்காட்டில் வேகமாக ஓடுவேன் என்ற கர்வத்துடன் இருந்தது. அங்கே மெதுவாக நகரக்கூடிய ஒரு ஆமையை பார்த்து ஏளனமாக தன்னுடன் ஓட்டப்பந்தயத்திற்கு வருமாறு முயல் கேட்டது. முதலில் வேண்டாம் எனக் கூறிய ஆமை முயலின் கர்வத்தை அடக்க வேண்டுமென நினைத்து சரி என்றது. பல மிருகங்களுக்கு இடையில் போட்டி ஆரம்பமானது. ஒரு முடிவிடமும் அறிவிக்கப்பட்டது. முயல் ஆமையை விட பன்மடங்கு வேகத்தில் ஓடியது. ஆமையோ மிகவும் மெதுவாகவே சென்றது. முக்கால்வாசி தூரம் ஓடி முடித்த முயல் ஆமை மெதுவாக வருவதைக் கண்டு ஒரு மரத்தின் கீழ் தூங்கியது. ஆமையோ மெதுவாக முயலை கடந்து முடிவுக் கோட்டை நெருங்கியது. அந்த நேரம் தூக்கம் கலைந்த முயல் ஆமை எல்லையை நெருங்கியதைக் கண்டு ஓட்டம் பிடித்தது. எனினும் முயலுக்கு முன் ஆமை வெற்றி இலக்கை அடைந்தது. பாடம் என்ன தெரியுமா? மெதுவாக சென்றாலும் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம்.